Hello guys, இன்றைக்கி நம்ம Among Us விளையாட போகிறோம். ஸோ நம்ம இப்போ நம்ம திருப்பி Among Us வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகே கைஸ், இப்போதைக்கு கொஞ்சம் வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம் கைஸ். ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஓகே, நெக்ஸ்ட்டு க்ரூமேட். இங்கே எவனோ ஒருத்தன் இம்போஸ்டர் நம்மளை சுற்றி இருக்கான்றாங்க. ஓ, என்னோடய ரோல் பேர் க்ரூமேட்டா? இது என்னாச்சு? எப்பட்றா அதுக்குள்ளே விக்ட்ரி? நான் எதுவுமே பண்ணலையே, அதுக்குள்ளே ஜெயிச்சிட்டோன்னு காட்டுது. அடப்பாவீங்களா கைஸ், நம்ம ஒன்றுமே பண்ணல கைஸ். கேம் ஏதாவது பக் ஆயிடுச்சா? கேம்குள்ளே போன உடனே விக்ட்ரின்னு ஜெயிச்சிட்டோன்னு காட்டுது. இப்போ நம்ம திருப்பி விளையாடணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம எதுவுமே பண்ணல. கேம்குள்ளே போனோடனே விக்ட்ரின்னு காட்டுது. இன்னும் பக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க கைஸ், திருப்பி கேம்குள்ளே போகலாம். அடப்பாவீங்களா, எதுவுமே பண்ணாமல் விக்ட்ரியா? ஐயோ. ம் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகுங்க. ஆ ஓகே. உஷ். ம் எவனோ ஒரு போ இம்போஸ்டர் நம்மள நம்மளை சுற்றி இருக்கான்றாங்க. சரி ஓகே, வாங்க கைஸ் கேம்குள்ளே போவோம். இங்கே ஏதாவது டாஸ்க் ஏதாவது கொடுத்துட்டு வச்சுருக்கானா? சீக்கிரம் ஓடு. இது என்ன? இது என்ன புதுசா? ஓ, இப்படி ஒரு டாஸ்க்கா? ஆ டெட். அதுக்குள்ளேயே கொன்னுட்டாங்களா? என்னடா இது, அதுக்குள்ளேயே ஒருத்தன் செத்துட்டான். யார் கொலை பண்ணது? இந்த வாட்டி வெஸ்டர் வெஸ்டர்ன் பட் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவனாக தான் இருப்பானோன்னு தோணுது. வெஸ்டர்ன் பட்டா? நம்ம இப்போதைக்கு இவனுக்கே ஓட்டு போடுவோம். எனக்கு இன்னும் இந்த வெஸ்டர்ன் பட் மேலே தான் டவுட்டாக இருக்குது. பார்ப்போம் யார் இம்போஸ்டர்னு பார்க்கலாம். எவனா இருப்பான்? ஏதோ டிஸ்கனெக்டடா? அடப்பாவீங்களா. வாங்க கைஸ், ஏதாச்சும் வேறு ஒரு பப்ளிக் மேட்ச் ஏதாச்சும் உள்ளே போயிடலாம். ம் என்னது game you try already started. So already start ஆயிடுச்சா? சரி ஓகே. வேறு எதுக்கு கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது? இதுதான் ஜாஸ்தியாக இருக்குது ஓரளவுக்கு. வாங்க கைஸ் கேமுக்குள்ளே போவோம். சர்வரை விட்டு திடீர்னு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வேறு ஏதாச்சும் இப்போ இந்த இந்த கேமுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். இவன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவானே தெரியலையே. இன்னும் ஒருத்தன் தான் வரணும். ஆனால் இதுக்கே எவ்வளோ நேரம் ஆக்க போகிறாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். கேமை கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிக்கலாம். ம் ஓகே, வாங்க கைஸ் கேமுக்குள்ளே போகலாம். கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ம் புஷ். ம் என்னோடய ரோல் பேர் க்ரூமேட்டா? சரி ஓகே, பார்த்துக்கலாம். வாங்க கைஸ் போவோம். இங்கே ஏதாச்சும் டாஸ்க் ஏதாச்சும் இருந்ததுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சின்னு வரலாம். இங்கே தானே போன வாட்டி கொடுத்தா, இந்த வாட்டி இல்லை. சரி, வேறு ஏதாச்சும் இருக்கா? ஏதாச்சும் டாஸ்க் ஏதாச்சும் கொடுக்கணுமே. இங்கே ஒன்றுமே இல்லை. எங்கே கைஸ் போகலாம்? இது எதுக்கு? எமர்ஜென்சி. ஹிஹிஹி, சும்மா கொடுத்து பார்ப்போம். எமர்ஜென்சி என்ன ஆகிட போகுது? ஒரு டெட் பாடிஸும் இல்லையா? சரி ஓகே. Voting begins. யார் அந்த இம்போஸ்டர்? இதில் யார் சந்தேகப்படுறது? எனக்கு தெரிஞ்சு இந்த பேஸ் க்ளோசி மேலே ஒரு டவுட் இருக்குது. இல்லைன்னா இந்த ஆ ரேப்பிட் வேஸ்ப்னு நினைக்கிறேன். இவனுக்கே கொடுத்து பார்ப்போம். எனக்கு இன்னும் இவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது. யாரா இருப்பா? எவனோ ஒருத்தன் கூட்டுக்களவாணி இருக்கான, எவன் தான் தெரில. நல்லா கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க இந்த கேமில். சந்தேகப்பட்டு கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அது மோஸ்ட்லி அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. லக் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். பார்ப்போம் யார் இம்போஸ்டர்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். யார் அந்த impostor? No one was ejected. Tie ஆயிடுச்சா? அடப்பாவீங்களா. சரி ஓகே, வாங்க போவோம். ம் ஏதாவது டாஸ்க் ஏதாவது வச்சுருக்கீங்களா? எதுவுமே காணோம். என்னாச்சு? விக்ட்ரியா? என்னடா ஆச்சு? எப்படி நம்ம எதுவுமே பண்ணல, அதுக்குள்ளே ஜெயிச்சிட்டோன்னு காட்டுது. என்ன கைஸ் கேம் ஏதாவது பக் ஆயிடுச்சா என்னன்னே தெரில. என்னடா பைத்தியக்காரங்கமே பண்ணுறீங்க? அடப்பாவீங்களா, என்னென்னவோ பண்ணுறாங்க, என்னன்னே புரியலையே. அதுக்குள்ளே கேமை முடிச்சிடுறாங்க. சரி வாங்க திருப்பி ப்ளே அகைன்னே கொடுப்போம். என்னடா வெறும் மூணு பேர் தான் இருக்கீங்க. சீக்கிரமாக பத்து பேர் வந்தால் தான் மேட்ச் ஆரம்பிக்க முடியும். சரி வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ கூட்டம் வருதுன்னு. இப்போதைக்கு மேட்ச் ரூமுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிக்கணும் மேட்சை. இவ்வளோ நேரம் ஆகுறீங்க. அதான் பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேர் வந்துட்டோம்ல. யார்ப்பா அட்மின் இந்த ரூமுக்கு? ஹாஸ்ட் யார்? சட்டுப்பட்டுன்னு கேமை ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. ரொம்ப லேட் பண்ணுறீங்களே.
ஆஹா, இதில் வேறு ஒருத்த வேறு வெளியே போயிட்டானா? சரி, இந்த கூட்டம் சீக்கிரமாக வந்து மேட்ச்சை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. வெயிட் பண்ணி பார்ப்போம். வாங்க கைஸ், கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உள்ளே போவோம் சார். ம் இந்த வாட்டி என் என்னோடய ரோலோட பேர் வந்து க்ரூமேட்டா? சரி, ஓகே. ம் ம் ஏதாச்சும் இங்கே வேலை இருக்கா? எதுவும் இல்லை. அடுத்து என்ன கைஸ் பண்ணுறது? சும்மா தான் ஓடின்னு இருக்கோம். ஏதோ டாஸ்க்லாம் எதுவுமே வரல நமக்கு. டாஸ்க் ஏதாச்சும் கொடுங்கடா. ஆ, இங்கே இருக்குது. ஓகே, அப்படியே வந்து ஃபியூவல் ஸ்டேஷனை வந்து ஃபில் பண்ணிவிடுவோம். ஓகே, வேறு ஏதாச்சும் டாஸ்க் இருக்கா? வேற வேற ஆ, இங்கே ஒரு ஏரோ மார்க் காட்டுது. அப்படியே ஃபாலோ பண்ணிப்போ. ஓ, இங்கே ஏதோ வேலை இருக்கா? திருப்பி ரீஃபு ஃபியூவல் ஸ்டேஷனை வந்து திருப்பி ஃபில் பண்ணணும். அது ஆஹா, அதுக்குள்ளேயே ஒருத்தனை கொண்டுட்டீங்களா? யார்ரா கொலை பண்ணது? Who's the impostor? என்னடா இந்த கேமில் இத்தனை பேர் இருக்கீங்க? இதில் நான் எவனை சந்தேகப்படுறது? எனக்கு என்னவோ கொகன் டாம் தான் டவுட்டாக இருக்குது எனக்கு. கொகன கொகன் டாம்போ இவன் தான், இவன் மேலே தான் இன்னும் டவுட்டாக இருக்குது. பார்ப்போம் யாரா இருப்பான்னு. யாரா இந்த இம்போஸ்டரு? வாங்க வாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் உண்மையான இம்போஸ்டர்னு. யார் அந்த இம்போஸ்டரு? வா, ஓ, தப்பான ஆளை ஓட் பண்ணிட்டோம் போல். இவன் இம்போஸ்டர் இல்லை. சரி, ஓகே. நமக்கு இங்கே ஏதோ ஒரு ஆரோ மார்க் காட்டுது. என்ன டாஸ்க்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். என்னையா டாஸ்க் நமக்கு? ஓ, இங்கே தான் ஒன்று இருக்குது. ஓகே, திருப்பி ரீஃபியூவல் ஸ்டே. ஆமாம், இது நம்ம பாதியில் நிறுத்திட்டோம். ஓகே ஓகே, இங்கே ஒரு ஆரோ மார்க் காட்டுது. சீக்கிரம் போ. அதுக்கப்புறம் திருப்பி டெட் பாடி வந்து திருப்பி ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு வேறு தனியாக டைம் போகும். ஏய் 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 ஐயோ, எவன்டா அவன்? ஏதாவது டெட் பாடிஸ் தான் இல்லை இல்லை, அப்புறம் ஏன்டா எமர்ஜென்சி மீட்டிங் கொடுத்தீங்க? சரி, ஓட்டிங் வேறு பிகின். இப்போதைக்கு நான் யார் மேலே சந்தேகப்படுறது? இந்த க்ரஸ்ட் க்ரீன்ற கேரக்டர் வந்து நான். அப்போது வேறு யார்? I think இந்த ஷார்க் ஃபேட்டட் மேலே தான் ஒரு டவுட் இருக்குது. பார்ப்போம் யாருன்னு. யாருக்கு நிறைய ஓட்டு வருதுன்னு பார்க்கலாம். Who's the impostor?
வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் அந்த இம்போஸ்டர்னு. பார்ப்போம் யார் அந்த இம்போஸ்டர்னு. யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க? ஓ, எவனுமே இல்லை, டை ஆயிடுச்சா? சரி ஓகே, வாங்க கைஸ், நம்ம போய் இருக்கிற கொஞ்சம் டாஸ்க்கை முடிப்போம். இங்கே ஏதோ ஒரு ஆரோ மார்க் காட்டுது, இதுவா? ஓகே, திருப்பி ஃபியூவலை வந்து ரீஃபில் பண்ணோம். சரி, அடுத்து வேறு ஏதாச்சும் இருக்கா டாஸ்க்கு? என்ன ஒரு டாஸ்க்கும் காணோம். என்னத்துக்கு ஏதாச்சும் நிறைய வந்திருக்கணுமே. என்ன கைஸ் இருட்டாக இருக்குது? ஆ ஓகே, இப்போ தான் வெளிச்சம் வருது. இங்கே ஏதாச்சும் வேலை இருக்கா? முன்னாடிலாம் இங்கெல்லாம் வரும் இந்த இந்த இடத்துல. சரி ஓகே. ம் இப்போதைக்கு நமக்கு இங்கே பெருசாக வேலை இல்லை. ம் ஒன்றுமே இல்லை இங்கே. எமர்ஜென்சி மீட்டிங்கா? ஏன் என்னய்யா ஒரு டெட் பாடிஸுமே இல்லை, அப்புறம் எதுக்குடா எமர்ஜென்சி மீட்டிங் வைக்கிறீங்க? அவனா இறந்துருந்தாவாச்சும் பரவாயில்ல. சரி, திருப்பி ஓட் பண்ணோம், திருப்பி ஓட்டிங் பண்ணோமா? இந்த வாட்டி நான் யாரை சந்தேகப்படுறது? ம் இந்த குவிட் ஸ்நாக் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, பார்ப்போம் இந்த வாட்டி இவன் வரானான்னு. குவிட் ஸ்நாக்கா? யார் அந்த இம்போஸ்டர்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ம் யாருக்கு நிறைய ஓட்டு போயிருக்கு? அந்த கோங்னன் டாம் இவனுக்கு தான் நிறைய ஓட்டு போயிருக்கு போல். இவனா அந்த இம்போஸ்டரு? கோங்னன் டாம் வா, ஓ இவன் தான் இம்போஸ்டரா? அடா பாவி, நல்ல வேலை கண்டுபிடிச்சிட்டோம். நான் ஃபஸ்ட்டே அவனுக்கு போட்டேன், ஆனால் அப்போ வந்து இம்போஸ்டர்னு காட்டல. ஏன்னா அப்போ நான் மட்டும் தான் ஓட்டு போட்டேன், மற்றவங்களாம் வேறவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. கடைசியில் பார்த்தா இவன் தான் இம்போஸ்டர். எப்படியோ வெற்றிகரமாக இந்த மேட்ச் எப்படியோ முடிச்சிட்டோம். ஓகே கைஸ், இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். அடுத்த வாட்டி வந்து இந்த கேமை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye bye.